இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதமானது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள், பலவிதமான நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்று மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. தற்போது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், என்ன மாதிரி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய குட் நியூஸ் என்னென்ன அப்படிங்கிறத இதனை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வேலையில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு குட் நியூஸான ஒரு மாதமா மிதுன ராசினியர்களுக்கு நிச்சயமா இருக்க போகுது. இந்த தமிழ் மாத ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியனின் இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி பெற்று உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கிறார். இது விசேஷமான ஒரு அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கிறார். சனி மீனத்தில் இருக்கிறார். சுக்கிரன், புதன் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல ஒரு விசேஷமாக நிலையான சொல்லலாம். அதாவது இந்த விசேஷமான நிலையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதனில் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாக இருக்கின்றனர். கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு தேடித்தரும். ஸோ இந்த ஆவணி மாதத்தில் மிதுன ராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாசிட்டிவான நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி என்ன பரிகாரங்களை செய்யலாம், எந்த தெய்வத்தை நீங்கள் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். மிதுன ராசினியர்களுக்கு நல்ல திருப்பங்கள், புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக இருக்க போகுது. இந்த ஆவணி மாதம் மிதுன ராசி நேயர்கள் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு அளவிற்கு திருப்பம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறார்.
இதன் பிறகு மூன்றாம் இடத்தில் தொடர்பு கொண்டு சூரியனோடு சேர்ந்து வலுவான நிலையில் இருக்கிறார். புதன் சூரியனோடு இணைந்து வருகின்ற இந்த நேரத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதீத அளவில் கண்டிப்பாக உண்டாகும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா மிகுந்த துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால எந்த முயற்சி செய்தாலும் முழு நம்பிக்கையோடு, மிகுந்த நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மூன்றாம் இடத்தில் அதிபதியாக பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறார். இதனால இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இதனால ஏற்படாது அப்படின்னு உறுதியாக சொல்லப்படுது. சூரியன் கேதுவோடு சேர்ந்தாலும் பெரிய பாதிப்புகள் மிதுன ராசினியர்களுக்கு நிச்சயம் ஏற்படாது. சூரியன் ராகுவோடு சேர்ந்தால் மட்டுமே அதீத பலன் அடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாலாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் இருப்பதால் மிதுன ராசி நேயர்களுக்கு வீடு வாசல் தொடர்பான விஷயங்களில் சில செலவுகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அதே போல வீட்டு விஷயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வீடு சம்பந்தமான விஷயத்துல ஈடுபட்டு இருந்தாலும் சரி, அதே போல வீடு கட்டி கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சிறிய சிறிய பிரச்சனைகள், அலைச்சல்கள் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வயதான அம்மா வைத்திருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு அவர்களிடம் வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நன்றாக இருக்காது. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டே இருக்கலாம். சிறு சிறு தொந்தரவுகள் மூலம் அதிகப்படியான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதனால மிதுன ராசினியர்கள் உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க அதீத கவனத்துடன் எந்த நேரத்தில் செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். சின்ன பிரச்சனை அப்படின்னு அலட்சியமா விடாமல் உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது அவசியம். அதே போல அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுகூலமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் இந்த மாதிரி விஷயத்துல நல்ல முன்னேற்றம், மாற்றம் கிடைக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே கண்கூட நிச்சயமாக பார்க்கலாம். சொந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு அவங்களுடைய காதல் உறவுகள் நன்றாக இருக்கலாம். ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்குள் காதல் உறவுகள் அற்புதமான ஒரு பலனை கொடுக்க போகுது. திருமணம் ஆகாத நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உருவாகலாம்.
இளைய பருவத்தினரான மிதுன ராசினியர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கூட இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு. அதே போல 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணையை உறுதி செய்யும் நிலை கூட எந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். காதலன் காதலி இணைந்த வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய யோகம் அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. காதலில் இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய துணையுடன் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைகள் ஏற்படலாம். அரசாங்க வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நிச்சயமாக அரசாங்க தேர்வுகள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல பதில் கிடைக்கலாம். இந்த மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. அதாவது ஒரு வருடத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை யோகங்களும் அத்தனை நன்மைகளும் இந்த ஆவணி மாதத்திலே கிடைக்கக்கூடிய அம்சம் மிதுன ராசி நேயர்களுக்கு மட்டுமே இருக்கு அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் அரசாங்கம் வேலை, அரசாங்கத்தில் பட்டா வாங்கக்கூடிய நேயர்களுக்கு, உதவித்தொகைக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கும் எந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே இந்த ஆவணி மாதத்தில் நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியலாம். இவைகள் நடக்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. அரசு தொடர்பான அனுமதிகள், சுப விஷயங்கள் கூட நடக்கலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்டங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளி தரக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசி நேயர்களுக்கு ஆவணி மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமைய போகுது. ஸோ இந்த சூழலுக்கேற்ப மிதுன ராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே தீர்மானித்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு மிதுன ராசினியர்கள் நடந்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் பல பாசிட்டிவான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கலாம். அதே போல் மிதுன ராசினியர்கள் இந்த ஆவணி மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரங்களை செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கவலைகள், தடைகள் அனைத்துமே நீங்களாம். மிதுன ராசினியர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் முருக பெருமானுக்கு நீங்கள் மனதார ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானை வழிபட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பு அர்ச்சனை செய்து ஏதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய இன்னல்கள், கஷ்டங்கள் அனைத்துமே குறைவதை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மிதுன ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை இந்த ஆவணி மாதம் செய்து வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன பலன்கள் காத்திருக்கு, என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்களும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.